பார்த்து பார்த்து ஜாக்கிரதை, கண்ணாடிக்கு ஒண்ணுமே ஆகக்கூடாது.
എടാ ചെറിയ നോക്കി നോക്കിയേ. ആ പൊട്ടി. ആ തെർമോക്കോൾ പൊട്ടി ഓൾറെഡി.
பார்த்து பார்த்து பத்திரமாக எடுத்து செல்லப்பட்ட கண்ணாடி.
എടാ മേള് നോക്കണേ, മേള് നോക്കണേ, മേള് നോക്കേ, മേള് നോക്കേ, മേള് നോക്കേ, മേള് നോക്കേ, മേള് നോക്കേ, മേള് നോക്കേ.
ஒரே நொடியில சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களேடா. நமது ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இதாண்டா ரியல் நேசமணி சம்பவம். கேரள மாநிலம் கோட்டயம் பகுதியில் புதுசா திறக்க போற ஒரு கடைக்கு கண்ணாடியை எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ கண்ணாடியை எடுத்துட்டு போறப்போ மேல பார்த்து பத்திரமா கண்ணாடிக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு பத்திரமா எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ என்ன இருக்கு தெரியுமா? கடைக்குள்ள போன அடுத்த நொடியே ஒரு சின்ன தப்பால அப்படியே மொத்த கண்ணாடியும் பிளாஸ்ட் ஆகி கீழே விழுந்துருச்சுங்க. ஆமா, அப்படியே சதறிட்டு கீழே விழ அங்கிருந்து எல்லாருமே நமது ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே அப்படின்னு அப்படியே ஷாக் ஆயிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ தான் பயங்கரமா இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு வருது.